இப்போ எல்லோரும் வந்தாச்சா? ஆரம்பிக்கலாமா?
ம்.
ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம்? Morning breakfast puri.
Morning breakfast ஹெல்த்தியான வீட் பூரி.
வீட்டு பூரியா?
வீட்டு பூரி, வீட் பூரி.
வீட் இங்கிலீஷ் வீட்டு கோதுமை கோதுமை பூரி.
ம்.
என்ன தொட்டுக்க வச்சுருக்கீங்க?
சன்னா மசால்.
சன்னாவா சென்னாவா?
சன்னா.
எனக்கு அதில் பெரிய குழப்பம் இருக்குது.
ம் ம் ம்
சரி, சன்னா மசாலா. இப்போ எதுக்கு நம்ம இந்த வீடியோ போடுறோம்னு கேட்டிங்கன்னா, பூரி சாப்பிட எல்லோருக்கும் ஆசை இருக்கும்.
ம் ம்
ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பூரி வந்து பெரிய ஹோட்டல் தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க ரெண்டு பூரிக்கும்.
ம் ம்
அவங்க வந்து பூரி மசாலா கொடுப்பாங்க.
ம்
பட் வீட்டில் பார்த்தா பசங்க கேட்பாங்க, எனக்கு சென்னா வேணும் சென்னா வேணும்னு கேட்பாங்க.
ம்
சோளா பூரி வாங்கினீங்க, சோளா பூரியோட சென்னா மசாலா கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் ஒரு சோளா பூரி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா ஆகுது.
ம் ம் சொல்லு.
ஒரு சோளா பூரி நூற்றி எழுபது ரூபா ஆகுது. சரி, நம்ம வெறும் மசாலா மட்டும் வாங்கலாம் பார்த்தா அது இரநூறுவா ஆகுது. இது சென்னா மசாலா அந்த ஒரு பிளேட் கொடுப்பாங்க இல்லையா, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க பெரிய ஹோட்டல் இங்கே கோயம்புத்தூரில்.
ம் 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 ம்
அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. அப்போ இவ்வளோ காசு செலவு பண்ணுறது நமக்கு வேஸ்ட்டாக இல்லையா?
ம் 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 ம்
அதுக்கு நம்ம வீட்டில் அழகாக நம்மளே மூணு பூரி சுட்டு நம்மளே மசாலா வச்சுக்கிட்டு பக்கத்தில் கர்டு வேணால் கர்டு, இல்லாட்டி ரைத்தா ரைத்தா எப்படி நம்ம சௌகரியமோ வச்சு நம்மளே அழகாக சாப்பிட்டுக்கலாம்.
ம் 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 சூப்பர்.
எப்படி ஐடியா? இப்படிலாம் காசு மிச்சம் பண்ணுற ஐடியா தான்.
ம்.
ம்.